நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக வானிலை ஆய்வு மையமும் அதிகாரபூர்வமான அறிவிப்புகளை வெளியிட்டுவிட்டது. அது மட்டுமல்லாது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அரபிக்கடலில் இருந்து மகாராஷ்டிர மாநில கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி தற்பொழுது மகாராஷ்டிர மாநில நிலப்பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதை நீங்க முதல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது தற்பொழுது கடல் பகுதிகளில் இல்லை. இதற்கு முந்தைய தினம், நேற்றைய தினம் கிழக்கு மத்திய அரபிக்கடல் பகுதிகளில் ரத்னகிரிக்கு நெருக்கத்தில் அந்த சுழற்சியானது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையில் நிலவி வந்தது. அதன் பிறகு அது தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை இன்று காலையில் எட்டியது. அதன் பின்னர் அது ரத்னகிரி மற்றும் தப்போலி இதற்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவி தற்பொழுது சோலாப்பூருக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. ஆகையினால மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது கூடியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நாம் உற்று நோக்கினாலும் அவலாஞ்சி, அப்பர் பவானி மாதிரியான இடங்களில் எல்லாம் மழையானது 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவில் பதிவாகி இருக்கிறது. இதன் வாயிலாக தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த மழையானது மேலும் தீவிரமடையும். கேரளாவில் வயநாடு மாவட்டத்தின் சில இடங்கள் உட்பட, இடுக்கி மாவட்டத்தின் சில இடங்கள் உட்பட, கேரளாவினுடைய வடக்கு கடலோர மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்கள்ல மிக கனத்த மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மூணார் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். குறைந்தது ஒரு 5-6 நாட்களுக்கு அல்லது ஒரு 7-8 நாட்களுக்கு இந்த மழையானது தொடரும் இந்த சுற்று. அதனால நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது கேரள மாநிலத்தை பொறுத்த வரையில. வயநாடு மாவட்டமாக இருக்கட்டும், ஏன்னா மாநிலம்னு சொல்லிட்டேன் இல்லையா, கேரள மாநிலத்துல வயநாடு மாவட்டமாக இருக்கட்டும், அதே போல இடுக்கி மாவட்டமாக இருக்கட்டும், மூணார் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், நிலச்சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயம் என்பது இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு சில தற்காப்பு நடவடிக்கைகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம், அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே போலத்தான் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் இந்த நிலை பொருந்தும். அவலாஞ்சி, அப்பர் பவானி, பந்தலூர், கூடலூர் பஜார், நடுவட்டம், குந்தாபாலம் போன்ற பகுதிகளில் நிச்சயமாக கனமழை முதல் மிக கனத்த மழை அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் சரி, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சரி பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து வால்பாறை, சின்கோனா, சின்ன கல்லாறு, சோலையாறு அணை, அதே போல பெரிய கல்லாறு சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து நம்ம பரம்பிக்குளம் அணை சுற்று வட்டார பகுதிகள் இங்கெல்லாம் கூட கனத்த மழையானது பதிவாகக்கூடும். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பேச்சிப்பாறை அணை, அதே போல பெருஞ்சாணி அணை, நம்முடைய சிவலோகம், சித்தாரல் போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், பெரியார் அணை மற்றும் அந்த நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மிக கனத்த மழைக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனத்த மழையானது பதிவாகும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே போல 26ஆம் தேதி மற்றும் 27ஆம் தேதி வாக்கில் மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மிக கனத்த மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அபாயமும் இருக்கிறது. இது தொடர்பாகவும் நேற்றைய தினத்துல நான் சில விஷயங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். நேற்றைய தினம் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சுழற்சியானது இருக்கு, அது வந்து அநேகமா உள்ள ஊடுருவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி காட்டி கொண்டு இருக்குது. அது ஊடுருவுதான்னு பார்ப்போம், அப்படி ஊடுருவலன்னா அந்த மாதிரியை தலையிலே அறைய வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் அது வந்து கரையை வந்து கடந்து விட்டது. இப்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது. தற்பொழுது அது மகாராஷ்டிர மாநில நிலப்பகுதிகளில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த பகுதியை நம்ம கரெக்டாக சொல்லணும்னாக்கா சத்தாரா மற்றும் சோலாப்பூருக்கு இடையே இருக்கக்கூடிய பகுதிகளில் நிலவி வருகிறது. ஆகையினால மகாராஷ்டிர மாநிலத்திலும் இப்பொழுது சில இடங்களில் கனத்த மழை தான் பதிவாகி கொண்டிருக்கும். அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. ரத்னகிரி மற்றும் கோர்கோன் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிப்லான் மாதிரியான பகுதிகளில் கூட கனமழையானது பதிவாகும். தமிழக பகுதிகளின் நிலவரத்தையும் நான் பகிர்றேன். தமிழகத்தில் உட்பகுதிகளிலும் இன்று ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நேற்றைய தினமே உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவானது. அதன் பிறகுதான் அவங்க வந்து மான்சூன் ஆன்செட் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ 24/5/2025. ஸோ 2025ஆம் ஆண்டில் இயல்புக்கும் முன்னதாகவே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. அதுவும் 8 நாட்களுக்கு முன்பாகவே, 7 நாட்களுக்கு முன்பாகவே தொடங்குதுங்கும் பொழுது இது மிகவும் நம்ம கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். வெரி ஏர்லியர் ஆன்செட்டுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஜூன் 5ஆம் தேதி இயல்பாக என்ன மாதிரியான நிலை இருக்கணுமோ அதை நம்ம மே மாத 24ஆம் தேதியிலேயே எட்டு விட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது நம்மளுடைய அந்த ஆக்சிஸ் இருக்கு இல்லையா, சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம். அதுதான் நம்ம வந்து இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் ஆக்சிஸ்ன்னு சொல்லுவோம், ITCZ axis. அது வந்து இயல்பாக பார்த்தீங்கன்னா ஜூன் 5ஆம் தேதி இப்போ இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கணும். ஏன்னா கர்நாடகா மாநிலம் வரையில நம்ம தென்மேற்கு பருவமழை தொடங்கி விட்டதாக அறிவிப்புகளை வெளியிட்டு விட்டோம். ஸோ இப்போ அப்படித்தான் இருக்கு. ஸோ கர்நாடக மாநிலத்திலும் கனமழை பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழை வந்து பதிவாகும். ஷீரடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பத்கல், கும்தா மாதிரியான இடங்கள், கருவார் மாதிரியான இடங்கள், பானாஜிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகலாம்.
மங்களூரு, உடுப்பி சுற்றுவட்டார பகுதிகள், கண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகள், கோழிக்கோடு கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், கல்பேட்டா சுற்றுவட்டார பகுதிகள், பேராவூர் சுற்றுவட்டார பகுதிகள், நிலம்பூர் சுற்றுவட்டார பகுதிகள், நெல்லியலம் மற்றும் நிலம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், மலப்புரம் சுற்றுவட்டார பகுதிகள், பொன்னணி சுற்றுவட்டார பகுதிகள், ஒட்டப்பாலம் சுற்றுவட்டார பகுதிகள், மன்னார்காடு சுற்றுவட்டார பகுதிகள், திருச்சூர் சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களில் கனத்த மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக ஆலப்புழா, ரன்னி வனப்பகுதிகள், கொல்லம் சுற்றுவட்டார பகுதிகள், இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய செங்கானூர், அதே போல பார்த்தீங்கன்னாக்கா கருக்காச்சல் சுற்றுவட்டார பகுதிகள், காயம்குளம் சுற்றுவட்டார பகுதிகள், எரட்டுப்பேட்டா சுற்றுவட்டார பகுதிகள். ஸோ இந்த எரட்டுப்பேட்டா, மூட்டுப்புழா, ஸோ இந்த மாதிரியான இடங்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அந்த இடங்களுக்கெல்லாம் ஜாகிரபிக்கலாக நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அதுவும் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த பகுதிகள் அனைத்துமே பலனடையும். மூணார் சுற்று வட்டார பகுதிகள், வால்பாறை மூணார் இடைப்பட்டிருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடம், குட்டும்புலா சுற்று வட்டார பகுதிகளிலும் கனமழையானது பதிவாகலாம். தேனி மாவட்ட பகுதிகளில் இதமான சூழல்கள், அதாவது தென்மேற்கு பருவக்காற்று வீச தொடங்கி இருக்கும். அங்கே வந்து சாரல் மழை, தூறல் மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை விட்டு விட்டு பதிவாகி கொண்டு தான் இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் இதே நிலை தான். கோவை மாநகரனுடைய மேற்கு புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் வலுவான மழை பதிவாகலாம். ஏன்னா பாலக்காடு, மன்னார்காடு, ஒட்டப்பாலம், காரப்பாரா, கோத்தமங்கலம் அதற்கெல்லாம் கூட மழைக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கிறது. ஸோ கொச்சியிலும் மழையானது பதிவாகும். ஸோ அதனால் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. பாலக்காடு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரித்து இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சாரல், தூறல் மழையெல்லாம் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திருப்பூர் மாவட்டத்தில் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். அதை நான் வந்து பதிவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம தாராபுரம் மாதிரியான இடங்கள்ல மணிக்கு அதிகபட்சமாக 60 முதல் 65 கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்றின் வீரியம் என்பது இருக்கலாம். இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சேலம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு தான் இது அதிக பெனிஃபிட்டை கொடுக்கும். இவை போக நம்ம பார்த்தோம்னா இரவு நேரங்களில் சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், சேலம் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நாமக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் கூட லேசான மழை பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில், ராஜபாளையம் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் நம்ம ராஜபாளையம் மாதிரியான இடங்களில், ராஜபாளையம் கடையநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தென்காசி மாவட்ட பகுதிகளில், செங்கோட்டை மாதிரியான இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். பாபநாசம் அணை, அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அம்பாசமுத்திரம் மாதிரியான இடங்களிலும் நிலைமை என்பது எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரிந்ததுதான். ஸோ இது தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் அடைந்திருக்கக்கூடிய தருணம் தான் இது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் இதே நிலை தான் தொடரும். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனத்த மழை பதிவாகுவதை யாராலும் தடுக்க இயலாது. இனி அந்த பகுதிகளை தான் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கணும். இடையே இடையே சென்னை மாநகரில் வானம் மிரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இந்த மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் சில நேரங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகும். பட் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதெல்லாம் அப்படியே கடந்து போகக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். நம்ம வந்து மழை மறைவு பகுதிகள் தான். வெப்பநிலை பகல் நேரத்தில் அதிகரித்து தான் இருக்கும் ஜூன் மாதத்தில். அதை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு தான் தீரணும். இடையே இடையே வெப்பச்சலன மழை பதிவாகும் பொழுது கொஞ்சம் இதமான நிலை என்பது இருக்கும். ஸோ அதுதான் நம்ம வந்து சொல்ல வர்றது. ஸோ தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது, சுழற்சியும் கரையை கடந்து விட்டது. தற்பொழுது மகாராஷ்டிர மாநில நிலப்பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் நிலவி கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சி மென்மேலும் நமக்கு கிழக்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. அதனால மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கனமழை உறுதி 26 மற்றும் 27ஆம் தேதிகளில். உங்கள் நண்பர்கள் யாராவது மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இருந்தாங்கன்னா, ஏன்னா அங்கே நிறைய தமிழ் மக்கள் இருக்காங்க, அங்கே வேலைக்காக போனவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்கே போய் குடியேறிய தமிழ் மக்கள் கூட்டமாக வாழ்கிறார்கள் ஒரு பகுதியில். ஸோ அப்படி இருக்கும்பொழுது உங்கள் நண்பர்கள் யாராவது அங்கே இருந்தாங்கனாக்கா நீங்கள் அவர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க, அவங்கள கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க சொல்லுங்கள். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 113 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 108 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 92 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 84 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 68 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் 68 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 63 மில்லிமீட்டர், பூதலூர் தஞ்சாவூர் மாவட்டம் 63 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 61 மில்லிமீட்டர், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், பார்வூட் நீலகிரி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், அடவிநயனார் கோயில் அணை 52 மில்லிமீட்டர், இது தென்காசி மாவட்ட பகுதி. பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 49 மில்லிமீட்டர், மேடவாக்கம் சென்னை மாநகர் 48 மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் 48 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 48 மில்லிமீட்டர், அதே போல் மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் 46 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், குண்டாறு அணை தென்காசி மாவட்டம் 44 மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், கண்ணகி நகர் சென்னை மாநகர் 41 மில்லிமீட்டர், துரைப்பாக்கம் சென்னை மாநகர் 39 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் சென்னை மாநகர் 37 மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை சென்னை மாநகர் 35 மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், அதே போல் வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், திருமானூர் அரியலூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். எப்போ நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்குதுங்க. நெய்வாசல் தென்பாதி, மன்னார்குடி அங்கெல்லாம் 34 மில்லிமீட்டர், நீலாங்கரை திற்பரப்பு அங்கெல்லாம் 33 மில்லிமீட்டர், குழித்துறை பள்ளிக்கரணை வால்பாறை பிஏபி அங்கெல்லாம் 32 மில்லிமீட்டர், செய்யூர் வல்லம் மற்றும் கோழிப்போர் விலை அங்கெல்லாம் 31 மில்லிமீட்டர், கன்னிமார் வால்பாறை இங்கெல்லாம் 30 மில்லிமீட்டர். அவை போகவும் பாலமோர், ஆலந்தூர், வானூர், தஞ்சாவூர், திருக்குவளை, திருத்துறைப்பூண்டி என லிஸ்ட்டு ரொம்ப பெருசு. 20 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் எண்ணிக்கையே மிக அதிகம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்ம பார்க்கறது என்னன்னாக்கா இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் கனத்த மழை பதிவாக போகுது. அதுவும் அந்த midnight and early morning and morning இந்த டைம் தான் அதோடைய பீக் டைம்னு சொல்லலாம் மான்சூனை பொறுத்த வரைக்கும். ஸோ பார்க்கலாம் நீலகிரி மாவட்டத்தில் எத்தனை இடங்களில் சதம், இரட்டை சதம், முச்சதம், முச்சதம் தானே 3 சதம் 300 மில்லிமீட்டர் பதிவாகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு நான் விளக்கங்கள் வழங்கிடுறேன் பிற்பகல் நேர காணொலியில தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிற காணொலிகள் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலிகள்லாம் நம்ம அந்த கருத்துக்கெல்லாம் வந்து விளக்கங்கள் வழங்குறது கிடையாது. ஒவ்வொரு நாளுமே இப்போ இந்த காணொலிக்கு கீழே நீங்கள் ஏதாவது கருத்தை பகிர்ந்தீங்கன்னா அதுக்கு நான் விளக்கங்கள் வழங்குவேன். செல்வராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, சேலம் மாவட்டம் கங்கவல்லி வட்டம் கடம்பூர் மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இஸ்ரவேல் பரமானந்தம், தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை, தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதி சாரல் மழை பெய்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. ஆப்வியஸ்லி மான்சூன் ஆன்செட் ஆயிட்டு இனி தென்மேற்கு பருவமழை தான். என்ஜாய் தி தென்மேற்கு பருவமழை. ராமசாமி thank you அண்ணா சொல்லியிருக்காரு, நன்றி. அதுக்கப்புறம் அவர் தான் ஓகே பிரதர் சொல்லியிருக்காரு, அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கணேசன் கே அப்படிங்கிறவர் வந்து which area district is named as North Kerala அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நார்த் கேரளாங்கிறது வேற எதுவும் கிடையாது, கண்ணூர் மாதிரியான அந்த பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா, கண்ணூர் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், வயநாடு, கொச்சிக்கு வடக்கில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாமுமே இந்த கோழிக்கோடு. ஸோ கொச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளாவினுடைய வடக்கு பகுதிகள்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. நீலகிரி மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் அதிகமான பலனை கேரளாவிலும் அடையும். அதுதான் வந்து மிக முக்கியமான விஷயம். அவர் துரைசாமி கேபி, பொள்ளாச்சி வடக்கு மழை எப்போது சகோதரரே? இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. சிவராஜ் சிவராஜ், ஹாய் அண்ணா, தேன்கனிக்கோட்டை மேற்கில் இருந்து சாரல் மழை அண்ணான்னு சொல்லியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. அதன் பிறகு சங்கர் அப்படிங்கிற நண்பர் வந்து, சகோ இன்று தருமபுரியில் மாலை 5:30 மணி அளவில் இடி மற்றும் பலமான காற்றுடன் சுமார் 11 மணி நேரத்திற்கு மேலாக நல்ல மழை சகோ அப்படிங்கிற மாதிரி, 1 மணி நேரத்திற்கு மேலாக, 11 கிடையாது, 1 மணி நேரத்திற்கு மேலாக நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நேற்றைய தினம் அவர் சொல்லியிருக்கிறது நேற்று மாலை 5:30 மணிக்கு. இன்னைக்கு தேதி 24ஆம் தேதி, நேற்று வந்து 23ஆம் தேதி. அப்புறம் இஸ்ரவேல் பரமானந்தம் அவர் தான் சொல்லியிருக்காரு, இமானுவேல் சார், கடந்த வருடம் தென்மேற்கு பருவமழை திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகம் பெய்தது என்று வானிலை மையம் கணித்து உள்ளார்கள். ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த அளவுக்கு மழை பதிவாகவில்லை, அணைகளும் நிரம்பவில்லை. ஆனால் கடந்த வருடம் வெப்பச்சலன மழை திருநெல்வேலி மாவட்ட கிழக்கு தூத்துக்குடி மாவட்ட கடலோரத்தில் அதிகம் பெய்தது. ஆனால் இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை தெற்கு கேரளா, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் ஜூலை ஆகஸ்டில் பாதிக்கும் மழை இருக்குமா சார்? கனத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் கண்டிப்பாக. இந்த ஆண்டு நல்லா பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே இஸ்ரவேல் பரமானந்தம் தான் கேட்டிருக்காரு, கேரளா பத்தனம்திட்டையில் காலை முதலே விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறதுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அதன் பிறகு தங்கராசு அப்படிங்கிற நண்பர் வந்து, இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்வதை விட வானிலை ஆய்வாளர் அது எனக்கு தெரியாதுங்க என்னன்னு, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. GFS மாதிரியை பார்த்து அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது நானும் சில நேரங்களில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், எனக்கு தெரியும், அதனால நான் வந்து சொல்கிறேன். அதை பற்றி நான் ஒன்றும் விமர்சனங்களோ கருத்துக்களோ நான் யாரையும் எந்த ஒரு தனிநபரையோ நான் வந்து இதெல்லாம் தாக்கிலாம் பேசலை. என்னுடைய பொதுவான அபிப்பிராயம் என்பது நம்ம செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு நியாயம் இருக்கணும், மக்களுக்கு அது சரியான முறையில் சென்றடையணும். தனக்குன்னு ஒரு PR team வச்சுக்கிட்டு தனக்கு சாதகமாக பேசுறதுக்கு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவங்கள விட்டு எல்லாரோட கமெண்ட் செக்ஷன்லேயும் போய் பேரெழுத சொல்கிறதோ அதை தவிர்த்து விட்டு ஏதாவது உருப்படியாக பண்ணால் நல்லா இருக்குங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். GFS மாடலை பார்த்து தான் சொல்கிறாங்கங்கிறது கிளியராக தெரியுது. அப்படி இருந்தும் மக்கள் அதை எப்படி வந்து ரெகக்னைஸ் பண்ணுறாங்க? சரி சொல்லட்டும், அதை எடுத்துக்கலாம். பட் அதில் வந்து ரிலையபிலிட்டி என்ன இருக்குது அப்படிங்கிறது தான். அதை லாங் ரேஞ்சில் ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது அதில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. நம்ம வந்து பழக்கப்பட்டவங்களை மாற்ற முடியாது. இங்கே எல்லாமே அப்படி தான், பிராண்டுக்கு வேல்யூவாக இருப்பாங்க. சினிமா நடிகர் 50 கோடி ரூபாய், 100 கோடி ரூபாய், 200 கோடி ரூபாய், இதில் கணக்கே கிடையாது. அவ்வளோ காசு வாங்கிட்டு நடிக்கக்கூடிய நடிகருக்காக அடிமட்டத்தில் 10 ரூபாயோ 20 ரூபாயோ இல்லை ஒரு நாளைக்கு 100 ரூபாயோ 500 ரூபாயோ 1000 ரூபாயோ சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் வந்து அவர்களுக்காக இவர்கள் சண்டையிடுவார்கள். சோசியல் மீடியாவில் சண்டை நடக்கும். ஸோ அதெல்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யாருக்கும் முதல்ல ரசிகனாக இருக்காதீங்கிறத நான் வந்து சொல்ல வரேன். இங்கே ரசிகர்கள்ங்கிறது கிடையாது, உங்களுக்கு எது தேவை அதான் மேட்ரு. ஒரு வானிலை தொடர்பான விஷயங்களை சொல்கிறோம்னா அது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். உங்களுக்கு அது நன்மை பயக்குதுனாக்கா இன்னொருவர் சொல்லக்கூடியதை அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த இன்னொருவர் சொல்றது இப்படி தான் இருக்கு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. GFS மாதிரி என்ன சொல்கிறதோ அதை அப்படியே ஒரு 10 நாட்களுக்கு சொல்லக்கூடிய நபர்களாக தான் அந்த வானிலை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நபர் இருப்பதாக என்னிடமே நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். அவரை கழுவி கழுவி ஊற்றி இருக்கிறார்கள். சில பேர் வாயில் சொல்ல முடியாத வார்த்தைகளை எல்லாம் என்னிடம் வந்து சொல்லியிருக்கிறார்கள். நான் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். 10 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே நானும் வானிலை தொடர்பான விஷயங்களை விளக்கி கொண்டு தான் இருக்கிறேன். சில நேரங்களில் சில விதமான கருத்துக்கள் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நபர்களின் மீது வந்திருக்கிறது. அந்த சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே, என்னுடைய ஃபாலோவர்ஸ், அவங்க வந்து சொல்லுவாங்க, இவர் என்ன இப்படி சொல்லியிருக்காரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதில் ஒன்று கூட நடக்காது. அது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 20 நாளைக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டு போகிறது தான். இப்போ தான் சக்தி புயல் உருவாயிருக்குன்னு தான் ஏகப்பட்ட பேர் சொல்லியிருப்பாங்களே, அதில் என்ன இருக்குது? ஸோ உங்களுடைய கேள்விகளுக்கு தான் நான் விளக்கங்கள் வழங்குறேன். மற்றபடி யாரையும் நான் வந்து இது பண்ணலை. அண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை உங்களோட வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு அதை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்கனாலும் கூட ஓகே. பட் ஆனால் இப்படிலாம் சப்பக்கட்டு கட்டாதீங்க. சொல்கிறது எல்லாமே இது கிடையாது, யதார்த்தத்தை சொல்லிக்கணும். தன்னை ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நபராக காட்டிக்கொண்டது, PR team வச்சிருக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெருமை கிடையாது. இது வந்து வெறும் இதுலலாம் பெருமைங்கிறதே ஒன்றும் கிடையாது. ஒரு கூட்டத்தை வச்சுட்டு எல்லார் கமெண்ட் செக்ஷன்லேயும் போய் போட சொல்கிறது, புகழ்ந்து பேசு புகழ்ந்து பேசுனா இதில் என்ன இருக்குது? அது வந்து ஒரு வியாபாரம், ஒரு வர்த்தகம். சரி, அதை பற்றி நம்ம அதிகமாக உள்ளே பேச வேணாம். அகிலா ஜெரி அப்படிங்கிறவங்க வந்து ப்ரோ ஹீட் வேவ் 800ன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், நேற்று ஓரளவுக்கு கண்டிஷன் இரவு நேரத்தில் மாறி இருந்தது. பட் இப்போ பகல் நேரத்தில் மறுபடியும் வெப்பநிலை வந்து அதிகரிக்கும். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டு இருங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கோ முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.